வணக்கம். Cine Cine Mini Mini இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு எஸ்ஏ அசோகன் சம்மந்தப்பட்ட ஒரு புதுமையான தகவலை நான் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ எஸ்ஏ அசோகன் அப்படின்னாலே பொதுவாக வந்து படங்களில் வந்து வில்லன் நடிகராக வருவார். எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்னாலே, பர்டிகுலராக எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்னாலே என்ன, அசோகன் வில்லனாக தான் இருப்பார். டெஃபினட்டாக எம்ஜிஆர் படம் ஃபுல்லாக எப்படி கதாநாயகன் வராரோ அதேமாதிரி படம் ஃபுல்லாகவே அசோகன் வில்லனாக வருவார். வில்லனாக வந்து எம்ஜிஆர் கூட சண்டை போடுவார். எம்ஜிஆருடைய ரசிகர்கள்ட்ட வந்து வெறுப்பு வாங்குவார். எம்ஜிஆருடைய ரசிகர்கள் வந்து வெறுத்து கோவப்படுற அளவுக்கு அவருடைய கதாபாத்திரம் இருக்கும். காரி துப்பின்னு இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஆவேசமாக அவரை அவர் கதாபாத்திரத்து மேலே கோவப்படுவாங்க எம்ஜிஆருடைய ரசிகர்கள். அந்த அளவுக்கு கோவப்படுற அளவுக்கு ஆழமான வில்லன் நடிப்பை எம்ஜிஆர் நடிகை சம்மந்தப்பட்ட படங்களை எல்லாம் அசோகன் வெளிப்படுத்துவார் அப்படின்றது இருக்கு இல்லையா. அதனால் எம்ஜிஆருடைய பல வெற்றி படங்களுக்கு எம்ஜிஆர் எந்த அளவுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கிறாரோ அதே மாதிரி அசோகனுடைய வில்லன் நடிப்பும் அந்த கதாபாத்திரங்களுடைய அந்த படத்தினுடைய ஓட்டத்திற்கும் அந்த படத்தினுடைய வெற்றிக்கும் மிகப்பெரிய காரணங்களாக இருந்திருக்கின்றன அப்படின்றது தான் உண்மை. அதனால் எம்ஜிஆர் நடித்த பல திரைப்படங்களை அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்போது எம்ஜிஆர் எந்த அளவுக்கு வந்து கதாநாயகனாக உற்சாகமாக துள்ளி குதித்து ஆடி பாடி மக்களுடைய மனதில் பரவசத்தை உண்டாக்கி இருக்கிறாரோ அதே போல் தன்னுடைய வில்லன் நடிப்பால் மக்களுடைய இடங்களில் உள்ளங்களில் ஆழமான இடத்தை பிடித்து காலத்தை கடந்து அசோகன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது அப்படிலாம் இருக்கக்கூடிய அசோகன் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த ஒரு திரைப்படத்தில் வில்லனாக நடிக்காமல் அருமையான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அது என்ன படம் யோசித்து பாருங்கள். உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? கொஞ்சம் யோசித்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும் சாதாரணமாகவே. ஆ அப்படி ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா அந்த திரைப்படத்தினுடைய பேரை சொல்கிறேன். அந்த திரைப்படத்தினுடைய பேர் அன்பேவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம். இந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ். ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து எடுத்து ஒரே படம் அது ஒன்று தான், அன்பேவா மட்டும்தான் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து எடுத்திருக்காங்க. வேறு அதுக்கு முன்னாடியும் எடுத்ததில்லை, அதுக்கு பின்னாடியும் எடுத்ததில்லை. ஏவிஎம் பேனரில் வந்து எம்ஜிஆர் நடித்த ஒரே படம் அது ஒன்று தான், அன்பேவா. அதேமாதிரி எம்ஜிஆர் கதாநாயகனாக நடிக்க ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ட் பண்ண ஒரே படம் அன்பேவா தான். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். வெற்றி படமாக இருந்து கூட ஏவிஎம் நிறுவனம் அதற்கு பிறகு எம்ஜிஆரை வைத்து ஏன் எம்ஜிஆர் அதுக்கு பிறகு கூட சினிஃபீல்டில் வந்து அதுக்கு பிறகு எத்தனையோ ஆண்டுகள் இருந்திருக்கார்ல, இருந்தால் கூட ஏவிஎம் நிறுவனம் எம்ஜிஆரை வச்சு ஏன் கதாநாயகனை வச்சு படம் எடுக்கலை அப்படின்றது நமக்கு தெரியல, காரணம் என்னன்னு தெரியல. அதேமாதிரி அவ்வளோ பெரிய வெற்றி படத்தை இயக்கிய ஏசி திருலோகச்சந்தர் எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து அதுக்கு பிறகு ஏன் ஒரு படத்தை கூட இயக்கவில்லை அப்படின்றது அதுவும் காரணம் என்னன்றது தெரியல. காரணம் என்னன்றது தெரியல. பட் இருந்தால் கூட அன்பேவா மிகப்பெரிய வெற்றி படம். அதில் என்ன மேட்டர் அப்படின்னா, அது உங்களுக்கு நல்லா தெரியுமில்ல, படம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சிம்லாவில் படமாக்கப்பட்ட படம். சிம்லா, ஊட்டி அங்கே படமாக்கப்பட்ட திரைப்படம். ஒரு கவித்துவ தன்மை கொண்ட அருமையான இனிய பாடல்களை கொண்ட அருமையான திரைப்படம். இப்போ நான்லாம் அந்த படத்தை இருபத்தைந்து தடவை பார்த்திருக்கிறேன். Even though I am a fan of Sivaji Ganesan, Sivaji கணேசனுடைய ரசிகனாக நான் இருந்தால் கூட இந்த திரைப்படத்தை நான் இருபத்தைந்து முறை பார்த்திருக்கிறேன். அந்த அளவிற்கு என் மனதில் ஆழமான இடத்தை பிடித்த திரைப்படம் அன்பேவா. இப்போ கூட பார்ப்பேன், இனிமேலும் பார்ப்பேன். அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அன்பேவா. அதுக்கு காரணம் அந்த படத்தினுடைய கதை, கதைக்கரு, அந்த படத்தில் தாண்டவமாடிய இளமை, கவித்துவத்தன்மை, அருமையான பாடல்கள், அந்த பாடல்கள் படமாக்கப்பட்ட விதம் எல்லாமே அப்படி வச்சுக்கோங்க. இதுதான் அந்த படத்தை வந்து காலத்தை கடந்து இன்றைக்கும் எல்லாரையும் பார்க்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய அம்சங்கள். அப்படி வரும்போது என்னென்னா, படத்தில் டோட்டலாக எம்ஜிஆர் சரோஜாதேவி ரெண்டு பேரும் அந்த காதல் ஊடல் இந்த மேட்டர் தான். ஊடல் கூடல் ஊடல் கூடல் அந்த பேட்டர்னில் தான் படம் ஃபுல்லாக போகும். எம்ஜிஆர் படங்கள் இருக்க முடியாத ஆக்ஷன் சீன்ஸ் அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அப்படியே படம் ஃபுல்லாகவே ஒரு எதிரிகளை மனதில் நினைத்து போராடுவது, அக்கிரமங்களை எதிர்த்து போ போராடுவது, மக்களை காப்பாற்றுவதற்காக போராடுவது, அநீதிக்கு எதிராக போராடுவது, அயோக்கியர்களை அழிப்பது ஒழிப்பது அப்படின்ற எந்த விஷயமே அன்பேவால இருக்காது. ஒரு காதலன் காதலி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய காதல், அந்த காதலில் உண்டாகக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறல அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது பிறகு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது, அதில் பிறகு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் உண்டாகக்கூடிய மறுபடியும் ரெண்டு பேர் ஊடல் கூடல், இதை வச்சு அப்படி ஒரு சம்பவங்கள் மட்டும்தான் அந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட இவங்களுடைய காதலுக்கு எதிராக விளையாடக்கூடிய விஷயங்கள். மற்றபடி தனிப்பட்ட வில்லன் அப்படின்ற மாதிரி படங்கள் படத்தில் யாருமே கிடையாது. இந்த பேட்டர்னில் ஒரு புதுமையான கதைக்கரு, புதுமையான திரைக்கதை அப்படின்னு கூட அன்பே வா திரைப்படத்தை சொல்லலாம். இப்படிலாம் வரும்போது படத்தினுடைய ஃபினிஷிங்கில் இவ்வளோ பிரச்சனைகளுக்கெல்லாம் தாண்டி எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் அப்படி வரும்போது அசோகன் கேரக்டர் வந்து அதில் என்ட்ரி ஆகும். புதுசாக படம் முடிய போகிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னால் அசோகன் கதாபாத்திரம் உள்ள நுழையும். அசோகன் கதாபாத்திரம் உள்ள நுழைஞ்ச உடனே படம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போய், என்னையா இது படத்தில் வந்து திடீர்னு அசோகன் கேரக்டர் உள்ள நுழையுது, இதுவரை இவ்வளோ பிரச்சனைகளுக்கெல்லாம் மத்தியில் அந்த காலத்தில் படமே மூணு மணி நேரம் படம் ஓடும்ல, நீங்கள் வந்து ரெண்டரை மணி நேரம் படம் ஓடிடுச்சுன்னா அரை மணி நேரம் தான் படம் இருக்குது. இந்த டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் படம் ஓடின பிறகு அசோகன் கேரக்டர் என்ட்ரி ஆச்சுன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் ஷாக் ஆயிட மாட்டாங்களா? படம் பார்க்குறவங்களாம் அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்களே, என்ன அசோகன் திடீர்னு உள்ள நுழைகிறாரு, நுழைஞ்ச பிறகு இப்போ என்ன ஆகும், அவர் கெடுதலில் பண்ணுவார், அவர் இவங்களை என்ன பண்ணுவார், ஏதாவது பிரச்சனை உண்டாக்குவார், ரெண்டு பேரும் சேர முடியாதா, இந்த காதலுக்கு எதிராக ஏதாவது ப்ளே பண்ணுவாரா, ஏதாவது இதில் வந்து சரோஜாதேவியோட முறை பையன் அவர் அப்படின்னு வேறு கொண்டு வந்துடுவாங்க. முறை பையன் என்ன சொல்ல போனால் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தி அப்படின்ற அளவுக்கு கூட ஒரு சூழல் வந்துடும். இந்த அளவுக்குலாம் வந்து அப்படி வந்து வரும்போது என்ன இப்படி கொண்டு வர்றாங்க கதையை, லாஸ்ட் மினிட்ல வந்து மிகப்பெரிய டேர்னிங் ஆகுதே, கதையை வந்து கெடுத்து குட்டிச்சோறாக்கிடுவாரா, வேறு மாதிரி கொண்டு போயிடுவாரா, படம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இப்படி அசோகன் வந்து இது இந்த கதையினுடைய போக்கவே வேறு பாதைக்கு திருப்பி கொண்டு போயிடுவாரா அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ளே நினச்சி அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து அசோகன் வந்து இந்த இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எம்ஜிஆருக்கும் சரோஜாதேவிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த காதல் இருக்கு இல்லையா, பாலு கீதா ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காதலை உணர்ந்து கொண்ட அந்த கதாபாத்திரம் வந்து வந்து உண்மையாக உணர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எந்த அளவுக்கு விரும்புகிறீங்க அப்படி இப்படின்ற விஷயம் எல்லாமே தெரியும். அதனால் நிச்சயதார்த்தம் அப்படி இப்படின்ற மாதிரி இதாகி இப்படிலாம் ஆனால் கூட உங்களுக்காக வந்து நான் வந்து அந்த இதிலேருந்து நான் விலகிக்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க அப்படின்ற பேட்டர்னில் எம்ஜிஆரும் அவரும் கிளாஸ்மேட்டு ஒன்றா படித்தவங்க அப்படின்ற மாதிரி கதைகளை கொண்டு வந்து ஒரு பாசிட்டிவான எம்ஜிஆர் படத்துலேயே அநேகமாக அசோகன் வந்து பாசிட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்த ஒரே படம் இது ஒன்று தான் இருக்கும், அன்பேவா. அது யோசிச்சு பார்த்தா அது வந்து படம் பார்க்குற ஆள் ஆடியன்ஸுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படியெல்லாம் கூட அசோகனாக அந்த கதாபாத்திரத்துக்கு போட்டா அப்படின்ற ஒரு மேட்டர் இல்லை. அப்போ எம்ஜிஆர் கூட அதில் வந்து அசோகன் இருக்கும்போது கூட ஏதோ ஒரு ஃபைட் வைக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி கூட எம்ஜிஆர் ஏசி திருலோச்சந்திரட்ட சொல்லியிருப்பார் போல இருக்கு. ஒரு ஃபைட் வேணால் வச்சுருவோம், வச்சுட்டு அப்படின்னா அப்போ தான் சொன்னாங்க, இல்லை இல்லை வேண்டாம், அசோகன் வர்றாருனாலே இப்போ உங்கள் அசோகனுக்கும் உங்களுக்கும் சண்டை வரும், சண்டை இருக்கும் அப்படின்லாம் ஆடியன்ஸை எதிர்பார்ப்பாங்க. சண்டை இல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். அசோகனும் நீங்களும் ரெண்டு பேருமே படத்தில் இருந்து சண்டை காட்சி கிடையாது உங்கள் ரெண்டு பேரும் இடையில. நீங்கள் ரெண்டு பேரும் படத்தில் சண்டை போடலை, no fight scene between you and Ashokan. அப்படி இருக்கட்டுமே, அதே புதுமையாக இருக்கட்டுமே. ஆடியன்ஸ் எதிர்பார்த்ததுபடி ஏன் இருக்கணும்? ஆடியன்ஸ் எதிர்பார்த்தது இல்லாத அளவுக்கு பார்த்து பார்த்துக்குருவோம், உங்களுக்குள்ளே சண்டை வேண்டாம் படத்தில் அப்படின்னு சொல்லி படத்தில் சண்டை காட்சி கூட எம்ஜிஆர் சொல்லி கூட அசோகனுக்கும் எம்ஜிஆருக்கும் சண்டை காட்சியை ஏசி திருலோகச்சந்தர் வைக்கவில்லை, வேண்டான்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு புதுமையான திரைக்கதை தான் உண்மையாகவே. அது படம் பார்த்து அந்த அசோகன் வந்து அந்த லைவ் அல்ல இதை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இவங்களுக்காக, காதலர்களுக்காக, அந்த இளம் காதலர்களுக்காக, அந்த இனிய காதலர்களுக்காக தன்னுடைய தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை தியாகம் செய்வது அப்படின்ற எப்படிப்பட்ட உயர்ந்த கதாபாத்திரம் யோசிச்சு பாருங்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த கதாபாத்திரத்தில் அசோகன் நடித்திருந்தார். அசோகன் அந்த வசனத்தை பேசும்போது தியேட்டரில் கிளாப்ஸு, சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வச்சுங்களேன். அசோகனை எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. ஏன்னா காதலுக்கு ஒரு ஃபேவராக இருக்கார்ல, உதவுறார்ல, அப்படிப்பட்ட கதாபாத்திரம். அதனால் அந்த புதுமையான ஒரு கதாபாத்திரத்தில் அசோகனை நடிக்க செய்ததற்காக உண்மையாகவே இப்போ கூட சரி அந்த ஏவிஎம் நிறுவனத்தையும் நான் பாராட்டுறேன், ஏசி திருலோகச்சந்தரையும் நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். இப்படிப்பட்ட ஒரு திரைக்கதையில் நடித்ததற்காக எம்ஜிஆரையும் நான் பாராட்டுகிறேன். அப்படி ஒரு இன்றைக்கி எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, ஏசி திருலோகச்சந்தரும் அசோ இல்லை, எஸ்ஏ அசோகனும் இல்லை. இல்லாமல் இருந்தால் கூட எஸ்ஏ அசோகன் எப்படி எம்ஜிஆர் க நடித்த ஒரு படத்தில் வில்லனாக நடிக்காமல் அருமையான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை கூறுகிறேன்.